நம்ம ரொட்டீனா சொல்றதுதான். Headlamp பாருங்க, நல்லா ஃபேட் ஆகி போயிருக்குதா ரெண்டுமே. இது பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா காரோட வந்தது கம்பெனியோட ஒரிஜினல் Headlamp தான். இதோட லென்ஸ் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா பாலி கார்பனேட் பிளாஸ்டிக். இதுல என்ன ப்ராப்ளம்னால இது வந்து ஃபேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா, இங்க வாங்க பக்கத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. Customer hundred ninety watt bulb use பண்ணிருக்காங்க இல்லையா, தெரியுதா உங்களுக்கு? கிளியரா வெளியவே எடுத்துருவோம். நம்ம நிறைய இது என்னத்துக்குலாம் ஃபேட் ஆகும் அப்படின்றதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம் ஆல்ரெடி. இருந்தாலும் நிறைய பேர் வந்து இன்னும் அந்த டீட்டெயில் தெரியல அப்படின்றீங்க. ஸோ வாங்க இதை பார்த்துடலாம். ஹண்ட்ரட் நைன்டி வாட் பல்ப் போட்டிருக்கிறாங்க. நம்ம கம்பெனில இருந்து வரும் இல்லையா கார்ல, அது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஹாலஜன் பல்ப் தான். இதை மாதிரி அது சிக்ஸ்டி ஃபிஃப்டி ஃபைவ் வாட் வருங்க. இது பாருங்க, H four twelve volt hundred ninety watt போட்டிருக்காங்க இல்லையா, தெரியுதா? இதுல நிறைய பேர் ஹண்ட்ரட் ஒன் தேர்ட்டி வாட்லாம் போடுவாங்க. அது அதிகமான ஹீட்டை வந்து எமிட் பண்ணுங்க. அந்த ஹீட்னால தான் இது வந்து ஃபேட் ஆகுது. இந்த பாலிகார்பனேட் பிளாஸ்டிக்கை பத்தி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கிறோம். இது இந்த வாட்டர் கேன்லாம் இருக்கு இல்லையா, முப்பது லிட்டர் பெருசு, அந்த கேன் என்ன மெட்டீரியலோ சேம் மெட்டீரியல் தாங்க இதுவுமே. அதுவும் இல்லாம அந்த கேன் இருக்குது இல்லையா, அதுவுமே வரும்போது பளிர்னு தான் இருக்கும். கொஞ்ச நாள்ல அந்த டிரான்ஸ்போர்ட்ல வெயிட்ல கொண்டு வராங்க இல்லையா லாரியில, அதனால அந்த சன்லைட்ல இருக்க அல்ட்ரா வயலட் ரேஸ்னாலையுமே ஃபேட் ஆகிருங்க. இது போக நம்ம வீட்டுல வந்து நம்ம வாட்டர்லாம் இருக்கு இல்லையா, குளிக்கிறப்போ பாத்ரூம்ல அதுல சால்ட் வாட்டர்ல இருக்கக்கூடிய அந்த மினரல்ஸ் ஸ்லெட்ஜஸா டெபாசிட் ஆயிரும். அதனால தாங்க ஒரு மாதிரி அந்த கிளாஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பாத்ரூம்ல இருக்கிறதுல அந்த சால்ட் ஒட்டிக்கிட்டு இருக்கும் இல்லையா ஸ்லெட்ஜஸா, அதை மாதிரி தான் இதுக்கு மேலேயும். இதை வந்து நம்ம இப்போ ட்ரிம் பண்ணி எடுக்க போறோம். எந்த மாதிரிலாம் என்னென்ன ஆப்ரேஷன் பண்ண போறோம் அப்படின்றத நம்ம இப்போ கிளியரா பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெயின் இருக்கு இல்லையா, சால்ட் ஸ்ட்ரெயின், அது எல்லாமே ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு thousand five hundred grit sand பேப்பர்ல ம் இந்த இருக்குது இல்லையா, thousand five hundred grit sand paper, இது ட்ரிம் பண்ண போறோம். அதுக்கு பாத்துக்கிடுங்க, ஃபர்ஸ்ட் இந்த ஹெவி கட் காம்பவுண்ட் இருக்கு இல்லையா, இதுதாங்க போட போறோம். அப்ரேசிவ் ரேட்டிங் பாத்துக்கிடுங்க, ஹையில இருக்கா, ஹையிலையுமே பீக்ல இருக்கு பாருங்க, ஏரோ தெரியுதா? அப்ரேசிவ் மீட்டர்ல ஹையில இருக்கா. ஸோ இதுக்கு தான் இந்த உள்ளன் பேட் யூஸ் பண்றோம். இங்க அடுத்து பாருங்க, பிசி ஒன்னு போட்டிருக்காங்களே, step one step one compound ஆட்டோமேஜிக்கோடது. இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிரிட் வரைக்குமே இதால அந்த ஸ்கிராச்சஸை வந்து எடுக்க முடியும். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டில இருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் வரைக்கும் தான் மிஷின்ல வந்து நம்ம கொடுக்க போறோம். அடுத்து ஃபர்தரா பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இங்க பார்த்துக்கிடுங்க, இதுவுமே two thousand grit sand paper வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஏன் யூஸ் பண்றோம்னு தெரியுதா? இப்போ நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் யூஸ் பண்றோம், இந்த தௌஸ் டூ தௌசண்ட் கிரிட் தான் வச்சிருக்கோம் அப்படின்னோம்னா இதனால வரக்கூடிய ஸ்கிராச்சஸ் வந்து இது ரிமூவ் பண்ணிக்கிடாதுங்க. ஸோ என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ண போறாங்க பார்த்துக்கோங்க.
அப்புறம் இதுல பார்த்தீங்கன்னா ஹை டென்சிட்டி ஃபோம் பேட் ஒன்று, மீடியம் டென்சிட்டி ஃபோம் பேட் ஒன்று யூஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம யூஸ் பண்றதுக்கு முன்னாடி வாங்க ஒரு ஹெட்லாம்பை ஒரு சைடு மட்டும் நம்ம பண்ணி பார்த்துக்கலாம். இது பாருங்க, இந்த சன்லைட், இந்த நம்ம பல்ப் இருக்குல்ல, அதுல வரக்கூடிய அந்த டைரக்ட் ரேஸ் இருக்கு பாருங்க, அது வந்து இந்த இடத்துல இவங்க ஸ்டிக்கர் ஒட்டினால அந்த டைரக்ட் ரேஸோட ஹீட் வெளியே போகாம Headlamp லென்ஸ் வந்து கிராக் ஆக ஆரம்பிச்சிட்டுங்க. நீங்க இந்த ஸ்டிக்கர் ஒட்டணும்னு நெசசரி கிடையாது. உள்ள பாத்தீங்க அப்படின்னா பல்ப்லேயே அந்த மாதிரி டைரக்ட் ரேஸ் வந்து கண்ணை சஃபர் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக பிளாக் பண்ணியிருப்பாங்க. அது தெரியாம இவங்க டைரக்டாவே ஸ்டிக்கர் ஒட்டி அந்த ஹீட்டை வந்து உள்ள வந்து பிளாக் பண்ணதுனால தாங்க இந்த மாதிரி ஹெட்லாமோட அந்த லென்ஸ் வந்து கிராக் ஆக ஆரம்பிச்சிருது. இதே நீங்க ஆஃப்டர் மார்க்கெட் போனீங்க அப்படின்னீங்கன்னா அக்ரலிக் ஷீட் இருக்கு இல்லையா, நம்ம ஊர்ல நேம் போர்டுலாம் நிறைய லைட் செஞ்சு வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த அக்ரலிக் ஷீட்னால இந்த லென்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்கங்க. ஸோ அதனாலதான் இந்த லென்ஸ் வந்து லைஃப் கம்மியா இருக்கும். ஹெட்லாமும் ஆஃப்டர் மார்க்கெட்ல ரேட்டு கம்மியா கிடைக்கும், பாலிகார்பனேட் பிளாஸ்டிக் இல்லாம அக்ரலிக்ல பண்றதுனால. பாலி அக்ரலிக் கரெக்டா அது வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நல்லா பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல சாண்ட் பேப்பர் இருக்குது இல்லையா, thousand five hundred feet sand paper, அதை வச்சு நல்லா வந்து ரப் பண்ணிட்டோங்க. அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்டெயின் இருக்கு பாருங்க, மினரல் ஸ்டெயின், அதை ஃபுல்லாமே எடுத்துட்டோம். இப்போ லென்ஸை பாருங்க, உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த பக்கத்துல இருக்க லென்ஸுக்கும் இதுக்கும் நல்ல இடையில. இப்போ இதுக்கு மேல என்னன்னா thousand five hundred grit sand paper போட்டிருக்கோமா, so அந்த மாதிரி ஸ்கிராச், அதோட ஸ்கிராச்சஸ் தான் ஒரு மாதிரி தெரியுது. அந்த ஸ்கிராட்ச் எடுக்கிறதுக்கு தாங்க இந்த ஹெவி கட் காம்பவுண்ட் யூஸ் பண்றோம். இது பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா ரொம்ப அதிகமா அப்ளை பண்ணக்கூடாது, தேவையான அளவு மட்டும். ஏன்னா அதிகமா அப்ளை பண்ணா எக்ஸஸ் ப்ராடக்ட் அதுல ஹீட் ஆகி கொஞ்சம் அந்த இடம் மட்டும் டிஃப்ரெண்டா தெரியும். ஸோ தேவையான அளவுக்கு மட்டும் அதை தொட்டு யூஸ் பண்ணிக்கிடுங்க, அவ்வளோதான். இனிமே வந்து மிஷினை வந்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்பீடு இருக்கு இல்லையா, இல்லை செகண்ட் ஸ்பீட், அதில் வச்சு யூஸ் பண்ணிக்கிடுங்க. மெதுவாக அப்படியே ரப் பண்ணி கொண்டு வாங்க. அந்த ப்ராடக்ட் எல்லா இடத்துலையும் அப்ளை ஆகுற மாதிரி ஸ்லோவா. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது அப்படின்னு.
இப்போ ரெண்டாவது லேயர் பண்ண போறோம், ரெண்டாவது டைம். இது ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா அதுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, உங்க கண்ணுக்கு இது ஓகே அப்படின்னு. நிறைய பேர் இதோடயே விட்டுருவீங்க, அடுத்த வந்து பண்ண மாட்டீங்க. இன்னொன்னு உள்ள இருக்கக்கூடிய ரிஃப்ளெக்டர் இருக்குது இல்லையா, அது அவ்வளவு சீக்கிரத்துல கெட்டு போகாதுங்க. நிறைய பேர் வந்து Headlamp ஓப்பன் பண்ணி தான் இதை வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது தேவையில்லை. அப்படி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா வாட்டர் என்ட்ரி ஆகிறதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குங்க. வாட்டர் என்ட்ரி எப்படி ஆகும் அப்படின்றத நான் இந்த இதுல தெளிவா காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே வந்திருக்கோம். இவ்வளோ டைம் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ட்ரிம் தாங்க பண்ணணும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு லேயர் இருக்குது இல்லையா, ஸ்லெட்ஜ்னு சொல்றோம் இல்லையா, வாட்டர் ஸ்டெயின், அந்த சால்ட் கண்டென்ட் எல்லாத்தையுமே ட்ரிம் பண்ணி தான் எடுத்திருக்கிறோம். இப்போதான் அடுத்த லெவல் போகிறோம். பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா சொல்லியிருந்தோம் இல்லையா, ஹை டென்சிட்டி ஃபார்ம் பேடு. இதை வந்து இதையுமே ஒரு thousand two hundred to thousand five hundred ஆர்பிஎம்ல தாங்க இதில் வந்து ரன் பண்ணணும். அப்படி மெதுவாக இந்த இடம் எல்லாமே அது அப்ளை ஆகுற மாதிரி கிளாஸ் சர்ஃபேஸ், இந்த கான்டாக்ட் ஆகுற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்க என்னைக்குமே இந்த மாதிரியோ இல்லை இந்த மாதிரியோ வச்சு பண்ணக்கூடாது மிஷினை. கம்ப்ளீட் சர்ஃபேஸை வந்து கான்டாக்ட் ஆகணுங்க அந்த இடத்துல, புரியுதா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ இஷா இருந்துச்சு இல்லையா லென்ஸு, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நார்மல் நல்ல டிரான்ஸ்பரண்டா கிளாஸ் க்ளோஸியா தெரியுங்க, தெரியுதா? ஸ்லோ ஸ்பீட்ல அப்படி இப்படி கொண்டு வரணும். இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது மிஷினை. இந்த மாதிரி அப்படி கிராஜுவலா ஒரே ஸ்பீட்ல ஈவனா எல்லா இடத்துலயும் அதே ஸ்பீடு கிடைக்கிற மாதிரி கொண்டு வரணுங்க. நல்ல ஹீட் ஆகும் மிஷின் போகக்கூடிய அந்த ஏரியா ஃப்ரிக்ஷன்னால நல்ல ஹீட் ஆகுங்க. பார்த்துக்கோங்க, நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது இல்லையா? அப்பவே நிறைய பேர் இந்த ப்ராடக்ட் அப்படி ட்ரை ஆக விட்டு அதுக்கப்புறம் வந்து பஃபிங் பண்ணுவீங்க. அப்படி பண்ணுனா ரிசல்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். இந்த ஹீட்ல தான் இந்த Headlamp இந்த இடத்துல வச்சு பார்த்தா நல்ல ஹீட்டு கிடைக்கும். இது சுத்தும்போது ஜென்ரேட் ஆகுற ஃப்ரிக்ஷன்னால அதுல தாங்க நம்மளுக்கு அந்த க்ளோஸியா கிடைக்கும்.
இப்போ அடுத்த பேர் போட்டோம், அடுத்த ஸ்டெப் பண்ண போறோம். இது பாருங்க, இதுவுமே வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம் வரை கொடுக்கணும். இது பாத்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்றது ஆர்பிட்டரி மிஷின் தான், ரோட்டரி மிஷின் சொல்லுவோம் இல்லையா. நிறைய பேர் டிஏ பாலிஷர் யூஸ் பண்ணுவீங்க, டிஎல் ஆக்டிங் பாலிஷர். அதுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் என்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல தெளிவா பாத்துடலாங்க. இதுக்கப்புறம் ஸ்டெப் த்ரீயும் பண்ணலாம், ஆனா அது பண்ணணும்னு நெசசரி இல்லை. இந்த ஃபினிஷிங்கை பாருங்க, இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அது பண்ணணுமா வேணாமா அப்படின்றது. இந்த வீடியோல எண்டில் இதுல ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ணா வாட்டர் என்ட்ரி ஆகும்னு சொல்றோம் இல்லையா, அது ஏன் அப்படிங்கிறத நம்ம தெளிவா சொல்லிடுவோங்க. பாத்தீங்கன்னா நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோங்க கிட்டத்தட்ட. இங்க வந்து பாருங்க, இந்த ஜாயிண்ட் இருக்குது இல்லையா, நம்ம ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்றப்போ இந்த இடத்துல தான் சிலிக்கான் பேஸ்ட் போடுவோம். இந்த ஜாயிண்ட் எல்லாமே இதுல நம்ம போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஏர் பபுள்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகுங்க. ஸோ அந்த பபுள் வந்து உள்ள உடையும் போது உள்ளுக்கு வந்து மழை பெய்யுற டைம்ல அந்த கோல்டு ஏர் இருக்குது இல்லையா, குளிர்ந்த காத்து, அது உள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த காத்து உள்ள போறதுனால Headlamp யூஸ் பண்ணீங்க இல்லையா, அந்த டைம்ல அந்த காத்துல இருக்கக்கூடிய மாய்ஸ்டர் இருக்கு இல்லையா, அது வேப்பர் ஆகி இதுல டெபாசிட் ஆயிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா கண்டென்சேஷன் சொல்லுவோம் இல்லையா, இப்போ ஹாட் வாட்டர் அதாவது கோல்டு வாட்டர் வந்து கேன் உள்ள இருக்கும், வெளியே பார்த்தீங்கன்னா வாட்டர் ட்ராப் ஜென்ரேட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி கண்டென்சேஷனும் ஃபார்ம் ஆகி உள்ள தண்ணி வர்றதுக்கான பாசிபிள் இருக்குதுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல இதே மாதிரி Headlamp வேற மெத்தட்ல எப்படி வந்து நம்ம வந்து பாலிஷ் பண்ணுவோம் அப்படின்றத நம்ம தெளிவா பார்த்துடலாங்க.
வீடியோ எடுத்த.